ஆஷாட நவராத்திரியில் வாராகியை எதற்காக வழிபட வேண்டும்? பொதுவாக நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்பிகையின் வடிவத்தை வழிபடுவார்கள். ஆனால் ஆஷாட நவராத்திரியில் பிரதான தெய்வமாக வராகி அம்மன் வழிபடப்படுகிறாள். ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமி திதியில் மட்டுமின்றி அனைத்து நாட்களிலும் வராகியை வழிபடுவது சிறப்பு. வாழ்க்கையில் இதுவரை தீராத கஷ்டங்களில் இருக்கிறோம் என்பவர்கள் கூட ஆஷாட நவராத்திரி காலத்தில் வராகியம்மனை வழிபட்டால் துன்பங்கள் அனைத்தும் அடியோடு விலகும், விருப்பங்கள் நிறைவேறும், நன்மைகள் அதிகரிக்கும். ஆஷாடம் என்றால் நட்சத்திர கூட்டத்தை குறிப்பது. பூர்வ ஆஷாடம் என்றும் உத்தர ஆஷாடம் என்றும் இரு கூட்டங்கள் உண்டு. அது தமிழில் பூராடம், உத்ராடம் என மாறின. இந்த இரு நட்சத்திரங்களில் ஒன்றுடன் பௌர்ணமி இணைந்து வரும் மாதம் ஆஷாட மாதத்தை தமிழில் ஆனி மாதம் என்கிறோம். இந்த மாதத்தில் அமாவாசை முதல் நவமி வரை வரும் காலங்கள் ஆஷாட நவராத்திரியாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி ஜூன் 26ஆம் தேதி துவங்கி ஜூலை 4ஆம் தேதி வரை கொண்டாடப்பட உள்ளது. பொதுவாக இந்துக்களுக்கு 4 நவராத்திரிகள் உண்டு. இருந்தாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரியே மிகவும் பிரபலமானதாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. 4 வகையான நவராத்திரிகள். வசந்த காலத்தில் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி, அதாவது பங்குனி மாத அமாவாசை முதல் 9 நாட்கள். புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி. புரட்டாசி மாத அமாவாசையான மகளய அமாவாசை முதல் 9 நாட்கள். தை மாதத்தில் கொண்டாடப்படுவது சியாமலா நவராத்திரி, தை மாத அமாவாசை முதல் 9 நாட்கள். இந்த 4 நவராத்திரிகளும் குறிப்பிட்ட பெண் தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை. அவ்வகையில் ஆனி மாதத்தில் வரும் ஆஷாட நவராத்திரி வராகி அம்மனுக்குரியது. ஏன் வராகியை வழிபட வேண்டும்? வராகி அம்மன் அம்பிகையின் ஆற்றல் மிகுந்த அவதாரங்களில் ஒருவள். 7 சப்த கன்னியரில் ஒருவள். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்ய சென்றபொழுது 9 தளபதிகள் என நவசக்திகள் அவதாரமாக வந்தது போல அன்னை பராசக்தி அசுரர்களை அழிக்க அவதாரம் எடுத்தபோது அவருக்கு துணையாக ஆஷாட மாத பஞ்சமி திதியில் அவதரித்தவள் பஞ்சமி. அன்னை பராசக்தியின் போர் படை தளபதியாக இருந்து அம்பிகைக்கு வெற்றிகளை தேடித் தந்தவள். வராகி தேவிக்கு வராகத்தின் பன்றி உருவம் கொடுத்து வழிபட சொன்னார்கள் ஞானியர். திருமாலும் வராக அவதாரத்தில் பன்றி வடிவத்திலேயே அவதாரம் எடுத்தார் என புராணங்கள் சொல்கின்றன. வராகம், பன்றி இரண்டும் ஒன்றா?
பன்றி என்பது வேறு, வராகம் என்பது வேறு. பன்றி அசுத்தமானது, ஊர்களில் மக்களை அண்டி வாழும் இயல்புடையது, கண்டதையும் உணவாக உண்ணும் வழக்கமுடையது. ஆனால் வராகம் மலைகளிலும் காடுகளிலும் வாழும் பலமான மிருகம். பன்றியின் சாயலில் யானை போல கொம்பு தந்தங்களோடு நிற்கும் சுத்தமான தாவர பட்சி, யானை போல பலமானது. வராகத்துக்கு எந்த விலங்குக்கும் இல்லா சிறப்பாக அகழ்ந்தெடுக்கும் சக்தி உண்டு. அதாவது பூமியினை தோண்டி சென்று கிழங்கும் இதர வேர்களையும் கண்டறியும் சக்தி வராகத்துக்கு மட்டும்தான். காட்டில் பலமானதும் வெல்ல முடியாதுமான அந்த வராகம் ஒன்றே பூமியினை அகழும். பெருமாள் அம்பிகைக்கு வராக வடிவம் ஏன்? மனதின் ஆழம் வரை சென்று ஆசை, அகங்காரம், வன்மம், கோபம், காமம் என எல்லாவற்றையும் வேரோடு கிள்ளி எறிவதற்காக திருமாலும் அம்பிகையும் எடுத்த வடிவமே வராக அவதாரம். வராகத்தின் மூச்சு கிட்டத்தட்ட பிரணவ மந்திரம் போன்ற ஒளியுடையது. இதையெல்லாம் குறியீடாக வைத்துத்தான் ஓம் என மந்திரத்தில் லயித்து மனம் தியானத்தில் இருந்தால் அகத்தின் அடியில் இருக்கும் எல்லா தீய குணங்களையும் இறைசக்தி வராகம் பூமியினை கிளறி எடுப்பது போல் எடுக்கும் என உணர்த்த வராகத்தை தெய்வ உருவமாக்கினார்கள். அந்த உருவுக்கு இந்த தெய்வம் எதிரியினை அடிவேர் வரை சென்று அகற்றும், எதிரி மீண்டும் தலைக்க முடியாதபடி ஒழிக்கும் என சொல்லி வழிபட சொன்னார்கள். தெய்வங்களுக்கு உருவம் கொடுக்க இதுதான் காரணமா? உருவமில்லா பெரும் சக்தியினை, மானிடரால் காண முடியாத தனி சக்தியினை அவர்களுக்கு புரியும்படி சொன்ன தத்துவம்தான் இந்த சிலைகள் வடிவம். அந்த பெரும் தத்துவத்தை விலங்குகளோடு ஒப்பிட்டு சொன்னார்கள். அவையெல்லாம் தத்துவ ரூபங்கள். ஒரு காலத்தில் மானிடருக்கு புரியும் வகையில் பெரும் சக்தியினை உதாரணமாக வடித்து வைத்த பிரபஞ்ச ரகசியங்கள் இறைசக்தியின் வல்லமையினை சொல்லும் வடிவங்கள். அந்த இறைசக்தி தியானத்தில் வராகி என வர சொன்னால் அது அகத்தில் வந்து பொல்லா குணங்களின் கிழங்கு வரை வேர் வரை அகழுகின்றது. அவளை ஆபத்தில் அழைத்தால் அவள் எதிரியின் மூலவேர் வரை சென்று ஒழித்து நிர்மூலமாக்கி பக்தனை காக்கிறாள். வராகத்தை ஏன் வணங்க வேண்டும்? எது மூழ்கிவிட்டதோ, எது புதைந்து விட்டதோ அதை திரும்ப மீட்டு கொடுப்பது வராக தெய்வம். விஷ்ணு வராகமாக வந்து பூமியினை மீட்டது அப்படித்தான். வராகர் பூமாதேவியிடம் பேசும் விதமாக அமைந்த வராக புராணம் இந்து மதத்தின் சிறப்புமிக்க 18 புராணங்களுள் ஒன்று. மிக பெரும் தத்துவசாரத்தை அந்த புராணம் கொடுக்கின்றது. மறைந்திருக்கும் ரகசியங்களை தோண்டி எடுத்து தருவது போல வராகமாக வந்து ரகசியங்களை தோண்டி தருகின்றார் பெருமாள். அன்னை வராகியாய் வந்து அசுரர்கள் குலத்தை வேர்வரை ஒழித்ததும் அப்படித்தான். வராகி வழிபாடு.
புகழ்மிக்கதாக கொண்டாடப்பட்ட வராகி தேவி இந்துக்களில் சிறப்பான இடத்தை பெற்றிருக்கின்றாள். அவள் வழிபாடு அவ்வளவு பிரசித்தியானது. அவளை வணங்கினால் தோல்வி வாரா, அவமானங்கள் வாரா, கண்ணீரோ கவலையோ வாரா. அதனாலே அவள் வராகி எனப்பட்டாள். எங்கெல்லாம் வெற்றி வேண்டுமோ அங்கெல்லாம் அவள் வழிபடப்பட்டாள். புராணங்களிலிருந்தும் இன்னும் பல இந்து மன்னர்களின் சரித்திரத்திலும் அவள் இடம் பெற்றாள். ராஜராஜ சோழனுக்கு அவள் தனி பெரும் தெய்வமாக விளங்கியவள். தோல்வியே பெறாத அவனுக்கு அவளே வழிகாட்டினாள். அவளை அனுதினமும் தொழுத ராஜராஜன் வெற்றி மேல் வெற்றி பெற்றான். தஞ்சை பெரிய கோவிலுக்கு அவன் இடம் தேடிய பொழுது அவளே வராக உருவில் இடம் காட்டினாள். அவளுக்கு இன்றும் அக்கோவிலில் சன்னதி உண்டு. வராகியின் சிறப்புகள். பாரத கண்டம் ஆப்கானிய இஸ்லாமியரிடம் சிக்கி தென்னகத்து ஆலயங்கள் அழிவில் இருந்த நேரம் வாராகியே விஜயநகர அரசை எழுப்பினாள். அவர்களின் கொடியாக அமர்ந்தாள். வராகக் கொடியே தென்னகத்தில் சுல்தான் ஆட்சியினை ஒழித்து இந்து ஆட்சியினை நிறுத்தி பறந்தது. அப்படிப்பட்ட வராகியின் சிறப்புகள் ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளம். ஆனி ஆரி மாதம் ஆறுகளில் புதுவெள்ளம் வரும் காலம், அருவிகளும் ஆறுகளும் பெருக்கெடுக்கும் காலம். நிலத்தை கீறி விதைக்கும் முன் அன்னையினை தொழுதார்கள். காடுகள் செழிக்க வராகமும் ஒரு காரணம். காட்டினை அது கிளறி கிளறி உழுது போடுவதில்தான் அடர்ந்த காடுகள் தொடர்ந்து உருவாயின. அப்படி விவசாயத்துக்கு உழுவதற்கு முன்னும் விரதமிருந்து அன்னையின் அருளை வேண்டினார்கள். பூமியினை கீறப்போகும் முன் அவள் அருளுக்காக வேண்டினார்கள். ஆஷாட நவராத்திரியில் வராகி வழிபாடு வெறும் பூமி விளைச்சலுக்கு மட்டுமல்ல, அன்னை மனதிலும் வராகமாய் வந்து அடிமனதில் இருக்கும் எல்லா துர்குணங்களையும் அகற்றி வளர வேரில்லாமல் அகற்றி ஞானம் தர வேண்டும் என்பதற்காகவும் கொண்டாடப்படுகிறாள். நம்முடைய மனதிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கும் தீமைகளும் எதிரிகளும் வேரேராடு அழிய அன்னையின் அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆஷாட நவராத்திரி காலத்தில் வராகியை பிரதான தெய்வமாக வழிபடுகிறாம். இந்த 9 நாட்களும் வராகியை வழிபட முடியாதவர்கள் எப்போது முடியுமோ அந்த சமயத்திலோ அல்லது பஞ்சமி திதியிலோ வழிபட்டால் வராகியின் அருளால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும்.